இப்போது நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நம்ம பண்ணக்கூடிய பாடம் நமக்கு எப்போ கை கொடுக்கும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லா மனுஷனுக்கும் நாம் செய்யறது சரிதானா அப்படின்னு நம்ம செய்கிற விஷயத்த ஆட்டி பார்க்குற இடம்னு ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் வரும். நாம் பண்ணுறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு நம்மளை நம்மளே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையிலே வரும். அந்த டைமில் நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோன்றது அவங்கவுங்க அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய உறுதியை பொறுத்து இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம காரைக்காலிலேருந்து அந்த ராஜேந்திர சாமி வந்தார் இல்லையா, அவருக்கு ஏற்கனவே ஒரு கை இல்லை. இப்போது இந்த போன மாதம் பௌர்ணமிலாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அந்த மரம்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த பட்டறையில் வச்சு வேலை செய்கிறாரு. அதை வேலை செய்யும்போது என்னாச்சு, ஏதோ தெரியாதனமாக கைப்பட்டு இப்போ ஒரு மூணு விரல கட்டாகி போச்சு. மூணு விரலும் கட்டாகி போச்சு. இந்த கட்டானதுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கின்னு அவரை அவர் இருக்கிறது காரைக்கால், அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணது தஞ்சாவூர். அங்கே அட்மிட் பண்ணிக்கின்னு நடுராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அது வரைக்கும் இந்த ரெண்டு பொருளையுமே உயிர் இருக்குது. ஏன்னா இதில் உயிர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா ரெண்டுத்தையும் அவங்களால ஒட்ட வைக்க முடியாது. அப்போ ரெண்டு பொருளையுமே கட்டான ரெண்டு துண்டையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துன்னு போய் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ரெண்டுத்துலையும் உயிர் இருக்குது சாமி, நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி இப்போது ஓரளவுக்கு இருக்கார். இன்னும் அந்த ஆக்ஷன் வரலை, இப்போ தான் கொஞ்ச நாள் ஆயிருக்கு, இன்னும் தையல் கூட பிரிக்கலை. இப்போ நான் அவரை கேட்குறேன், இப்போ சொன்னேன் இல்லையா, நீங்கள் செய்கிற விஷயங்கள் சரியா தப்பான்னு உங்களையே ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் நடக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை அவரோட வாழ்க்கையில் நடந்துச்சு. இப்போ கேட்குறேன், என்ன சாமி எப்படி சாமி இருக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை சாமி, ஐயாவோட ஆசீர்வாதத்தை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துட்டாங்க, நான் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வந்துடுவேன் சாமி, நான் பாடம் பண்ணுறேன் சாமி அப்படின்ற. கஷ்டன்றது யாரும் தப்பிச்சு போயிட முடியாது. பாடம் பண்ணுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், கஷ்டம் வரும்போது நான் பார்த்துக்கிறேன்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த பாடத்தை உண்மையாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு கூட யாரும் முட்டு கொடுக்கவே வேணாம், அந்த பாடமே அவங்கள சாய்க்காமல் பார்த்துக்கும். எது நடந்தாலும் ஐயா இருக்கார் சாமி, அவர் சொன்ன வார்த்தை அதுதான் இன்றைக்கி என் காதில் விழுச்சினது. சாமி நான் ஐயாவை நம்புகிறேன் சாமி, இவ்வளோ சூழ்நிலையிலாம் இது வரைக்கும் போச்சே நான் நம்புகிறேன் சாமி, இது கூட சீக்கிரம் சரியாயிடும் சாமி, நான் மீண்டும் வந்துடுவேன். அவர்கிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை, சாமி இது வரைக்கும் பாடம் பண்ணாதீங்க, பாடம் பண்ணலையேன்னு கவலையும் வேண்டாம், இதெல்லாம் சரியான பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் புரியுதுங்களா? அப்போது நமக்கு ஒரு will power, உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை ஊட்டி இருக்கிற இடம் தான் இந்த இடம். அப்போ சோதனை வரும்போது தோணுதுட்டோம்னா என்ன அர்த்தம்? நமக்கு இதில் நம்பிக்கை இல்லை, நாம் பாடத்தை சரியாக பண்ணலை. எது நடந்தாலும் ஒரு மனுஷன் நாணல் வந்து எவ்வளோ புயல் அடிச்சு சாஞ்சாலும் திரும்பி அந்த நிலையில் வந்து நின்றுடும். அந்த மாதிரி நமக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் சாயலாம், ஆனால் விடாமல் இருக்கணும். திரும்பி நம்ம நிலையில் வந்து நின்றுட்டா நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த பாடல் பண்ணக்கூடிய சாமிங்க. அப்படி பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சொல்லுங்க சாமி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி, என் பேர் செல்வா, நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன்.
ஆ,
ஒரு யோகா பாதையில் போகிற யோகி அன்னை ஆதிபராசக்தி வாழை பரமேஸ்வரி அருள் இல்லாமல் ஞானம் கிடைக்குமா?
வாய்ப்பே இல்லை சாமி, வாய்ப்பே இல்லை. ஏன்னா சிவம் சிவமாகிற வரைக்கும் மனுஷனுக்கே புரியாது. சிவத்தோட உண்மையான சொரூபம் எல்லா சித்தர்களும் எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. நீ ஏதாவது ஒரு மார்க்கத்தை பிடிச்சி நீ போய் இதுதான் முடிவு போனான்னா அவன் அந்த முடிவு இல்லை, அந்த முடிவை தாண்டி அவன் நிற்கிறான். இதுதான் அறிவு, இதுதான் அதோட எண்டுன்னு போனோம்னா அதையும் தாண்டி போய் நிற்கிறான். அதனால தான் சொன்னார் திருமூலரே, இறைவன் எப்படியாப்பட்டவன் அப்படின்னா தீயினும் வெய்யன், புனலினும் தண்ணியன், தாயினும் நல்லன் தற்பரந்தானே, சேயினும் நல்லன் தாயினும் இனியன் தற்பரந்தானே. இறைவன் எப்படியாப்பட்டவன் தெரியுமாப்பா? சிலர் சொல்லிக்கிறாங்க அவன் நெருப்பு மாதிரி. ஓ நெருப்பா, அப்போ நான் சுடுறேன், அப்போ தொட்டு பார்க்குறேன் சுடுருந்து. ஓ அப்போ இறைவனும் இப்படி தான் இருக்கிறானா? டேய் உன் புத்தியில் உரைச்சி தெரியுமா, அது இறைவன் இல்லை, அவன் தீயினும் பையன். தீ சுட்ட பத்தியா அது உன் அறிவு கட்டிச்சா? அறிவு கட்டிச்சுன்னா அவன் இறைவன் இல்லை, அது அவனோட சொரூபம் இல்லை. ஏன்னா அறிவுக்கு அடுத்தத்துல இருக்கிறான். அப்போ அடுத்து என்ன சாமி, தண்ணியை தொட்டா சில்லுன்னு இருக்குதுங்க. ஓ அப்போ அதுதான் இறைவனோட சொரூபமானா அதுவும் இல்லை. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன். தண்ணி சில்லுன்னு இருக்குதுன்னா அவன் அதை தாண்டி இருக்கிறான்டா, அதை உணர முடியாது. குழந்தை ரொம்ப நல்ல ஜீவன் அப்படின்னா அதையும் தாண்டி இந்த உலகத்திலேயே அருமையான ஒரு ஜீவன் அப்படி யாருன்னா அம்மா தான். அப்போ அம்மா தான் தெய்வம் சொல்லாமா? கிடையாது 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 கிடையாது. உனக்கு உங்கள் அம்மா தான் பெருசுன்னா அவன் அதையும் தாண்டி இருக்கிறான். அப்போ இறைவன் எப்படியாப்பட்டவனா நம்ம அறிவுக்கு நம்ம மனசுக்கு சிக்காத ஒரு இடத்துல இருக்கிறான். யார் அவனுக்கு பேரு? சிவம். அப்ப அவன் யோசிக்கிறான், நாம இந்த கோலத்துல இருந்தோன்னா அவன் ஊர்பட்ட கோலத்துல இருக்கிறான், அலங்கோலத்தமா இருக்கிறான். ஐயா சொல்லுவாரு, டேய் அலங்கோலமா இருக்கிறடா. ஏன்னா அவன் ஒரு எழுத்தா இருக்கிறான், நம்ம அஞ்சு எழுத்தா இருக்கிறோம். நாம எப்ப அஞ்சு எழுத்து ஒரு எழுத்து ஆவறது?
அஞ்சு எழுத்தை எப்படி இருக்கிறோம்? நமசிவாயன்னு இருக்கிறோம். இந்த அஞ்சு மூணாவும் ஒரு நாளில், இந்த மூணு ஒரு நாள் ஒன்றாகி நிற்கும். அப்போதான் இறைவன் யாருன்றது புரியும் நமக்கு. அஞ்சு யாரா நிற்கிறோம்? நம சிவாயா நிற்கிறோம். மூணு எப்போ ஆகும்? சிவாய நிற்கும். அந்த மூணு ஒன்று எப்போ ஆகும்? சீன்னு போய் முடியும். அப்போதான் நமக்கு இறைவனோட சொரூபம் புரியும். ஏன்னா அப்போ நீயே இறைவனா இருப்ப. அம்மாவோட அருமை எப்போ புரியும்னா, நான் ஒரு குழந்தை பெற்றுக்கும் போது தான் அம்மாவோட அருமை புரியும். ஓ, என் அம்மாவும் இப்படிலாம் வலியெல்லாம் தாங்கி தான் என்னை பெற்றிருக்கிறாங்க. அப்போ இறைவனோட சொரூபம் எப்போ புரியும்னா, நாம் இறைநிலைக்கு போகும்போது தான். இந்த மனுஷ நிலையில் இருக்கிற வரைக்கும் புரியாது. அப்போ இறைவன் பார்க்குறான், இவன் எப்போ வந்து நம்மளை மாதிரி ஆகுது, இவனுக்கு எப்போ நம்மளை புரிய வைக்குதுன்னு. அவனோட கொஞ்சம் கீழே இறங்கி கொடுத்த சொரூபம் தான் சக்தி. அப்போ மனுஷன் பிடிக்க வேண்டிய முதல் இடம் சக்தி சொரூபம். அதை தான் வாழைத்தாயின்னுவாங்க, அதை தான் ஆதி பராசக்தின்னுவாங்க. அப்போ இந்த இது மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டத்தால் இறைவனை போய் அடையவே முடியாது. ஏன்னா அம்மா ஐயா நிறைய தடவை சொல்லுவார், மேலே ஒருத்தன் கண்ணு இல்லாமல் இருக்கிறான், கீழே எல்லா சக்தியும் சேர்ந்து ஒரு அம்மா இருக்கிறாங்க. இந்த அம்மாவை கொண்டு போய் அப்பனோட சேர்க்கணும், அப்போ தான் அவனுக்கே கண் வரும். அப்போ சக்தி போய் சிவத்தோட இணையும் போது தான் நாமளையும் நம்மளையும் சேர்த்துப்பாங்க. ஏன்னா இங்கே இப்படி சொல்லி வச்சுட்டாங்க. அருணகிரிநாதர் ஒருத்தர் சொல்றாரு, நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபாய நமோ நம. எப்பா இந்த வேத மந்திரம் சொல்லக்கூடிய இந்த இது ஓங்காரம் தான் வேத மந்திரம். அதை அடிப்படையாக வச்சு தான் இங்கே இருக்கிற எல்லா மந்திரம், நவகோடி மந்திரங்களும் எதை அடிப்படையாக வச்சதுன்னா இந்த ஓங்காரம்ன்ற ஒரு பொருளை அடிப்படையாக வச்சது தான். அப்போ அந்த ஓங்காரத்தை பிரிக்கிறோம். பிரித்தா என்ன ஆகும்? அகார உகாரம் மகாரம் அப்படின்னு பிரியும். சரி, அப்போ இதுக்கும் ஒரு மூலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதானே சாமி? அப்போ இதுக்கும் மூலமாக இருக்கிறது தான் சிவம். அப்போ நாம் எப்போ ஓங்காரத்தை போய் போ பார்க்கறது, எப்போ இந்த மூணு பொருளோட விளக்கத்தை புரியுதுன்னா புரிய முடியாது. அப்போ நாமெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னா நாம் வாழைத்தாயை பிடிக்கணும். அப்போ அவங்க பிடிச்சிட்டோன்றதுக்கு அர்த்தம் எதுன்னா நாம் வாங்கக்கூடிய அந்த நாலாவது பாடம். அதில் தெரிஞ்சிடும் நாம் அம்மாவோட பாதத்தை பிடிச்சோமா பிடிக்கலையான்றது நாம் பண்ணக்கூடிய அந்த நாலாவது பாடத்தில் தெரிஞ்சிரும். கரெக்டு. அதுக்கப்புறம் தான் சிவனோட வடிவமான அஞ்சாவது பாடமே நாம் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போது அம்மாவை விலக்கி வச்சுட்டு அப்பனை பிடிக்கவே முடியாது. அப்படி யாராவது சொல்கிறாங்க, யாரும் இல்லைப்பா அப்பா ஒருத்தர் தான் கடவுள்னா அந்த பேருக்கு கடவுள் இல்லை, அது ஒரு பொய்.
எப்பவுமே சக்தியும் சிவமும் சேர்த்து தான் பிடிக்க முடியும். அதனால தான் எல்லா மகான்களும் காட்சி, இறைவனோட காட்சியை கண்டிருப்பாங்க. பா பாம்பன் சுவாமிகள் சொல்கிறாரு, அவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, எலும்பு ஒஞ்சிச்சுப்பா, நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, சண்முக கவசத்தை படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அதை கேட்டுக்கின்னு நித்திரையில் தூங்கிறாரு. ஓ சாமி தூங்கிட்டாரு அப்படின்னு இவங்க பாதி முடிச்சுட்டு இவங்க கிளம்பிட்டாங்க சீடர்கள். மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ அன்னைக்கு இரவு இறைவன் என்ன பண்ணுறான், காட்சி கொடுக்குறான். அதான் அந்த காட்சி தான் முக்கியம். இறைவன் தனிப்பட்ட முறையில் முருகன் தானே கும்பிட்டாரு, முருகன் அங்கே காட்சி கொடுக்கல. எப்பவுமே ஒரு இறைவன் நம்மளை ஆட்கொள்கிறான்னா சக்தியும் சிவமும் சேர்ந்து தான் வருவான், அப்போ தான் நம்மளை ஆட்கொள்ளுவான். அப்போ அவருக்கு அங்கே காட்சி எப்படி கொடுத்தான் இறைவன்னா, வள்ளி தெய்வானையோட அம்மா, அது அம்மையப்பன் கோலம், வள்ளி தெய்வானையோட முருகன் கோலத்தில் காட்சி கொடுத்த யாருக்கு? பாம்பன் சுவாமிகளுக்கு. இப்படியே ஒரு மகானை ஆட்கொள்ளணும்னா அவங்க வரக்கூடிய வடிவமே சிவசக்தி சமேதனாக தான் வருவாங்க. அப்போ சக்தி இல்லைன்னு அங்கே சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அப்படி ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு மார்க்கம் சொல்லுதுன்னா அது பொய் மார்க்கம்.
அப்புறம் ஒரு விதி தான் நம்ம மரணத்தை முடிவு பண்ணுது.
ம் ஆமாம் ஆமாம்,
விதி தான் நம்ம மரணத்தை முடிவு பண்ணுது. அப்போ யோகத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா?
வெல்ல முடியும். வெல்ல முடியுமா? முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியும். சொல்லி வைப்போம், அதில் ஒரு பக்கம் இதில் ஒரு பக்கம் போட்டு வைப்போம். இந்த பஸ்ஸில் இடம் கிடைக்கல கபாலம் ஒரு துண்டை போடுற மாதிரி போட்டு வைப்போம், அது ஒரு பக்கத்தில் இருக்கும். தான் யாருக்காக முடியும்னா, நாம் அந்த உயர்வு உயர்ந்த நிலையில் போகும்போது நம்மளாலேயும் மரணத்தை வெல்ல முடியும். அதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தார். யாருப்பா அப்படின்னா, அப்படி யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்கள தான் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார். யாரு? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர். ஆனால் இங்கே யாராவது அப்படி வாழ்ந்துக்கிறாங்களான்னா யாரும் கிடையாது. எங்கள் தாத்தா வாழ்ந்துருக்காரா? எனக்கு முன்னாடி பிறந்தாரு, அவர் வாழ்ந்துருக்காருன்னா இல்லை, அவர் ஒரு காலம் முடிஞ்சவொடனே போயிட்டாரு. ஆனால் யார் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா, சுயநலம் இல்லாமல் இந்த உலகம் உருப்படணும் அப்படின்னு யார் வாழ்ந்துருப்பாங்கன்னா மகான்களும் ஞானிகள் மட்டும்தான். அவங்கள தான் இன்ன வரைக்கும் பேசின்னு இருக்கிறோம். இதுக்கப்புறம் எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போ வாழ்க்கை நல்லா வாழ்கிறாங்க யார் அப்படின்னா, இந்த கோலத்தில் இருந்தவங்க மட்டும்தான் விதியை வென்னுட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முடிவு இல்லை. எங்கள் தாத்தா இருந்தாலும் செத்து போயிட்டாரு, நான் மறந்துட்டேன். அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அவர் மறந்துட்டாரு. இப்படி ஒவ்வொரு கூட்டத்தையும் மறந்து மறந்து போகிற இடத்துல ஒருத்தர் நிலையாக நிறுத்தி நிலைச்சு நிற்கிறாருன்னா அவரே இந்த இயற்கைக்கு மாறா போயிட்டாருன்னு அர்த்தம். இப்போ நாமளும் அப்படி தான் போகிறோம். இயற்கையோடு ஒண்டி போயிட்டோம்னா செத்து மரத்தை அடித்து போயிடுவாங்க. நாம் எப்படி போகிறோம்னா இயற்கைக்கு மாறுபாட்டு போ மாறுபட்டு போகிறோம். ஏன்னா இந்த உலகத்தில் நிலையாமை ஒன்று தான் நிலையானது. ஆனால் நாம் பண்ணக்கூடிய பாடம் எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்மளை நிலைச்சு நிற்க பேச போகுது.
அப்படி ஒரு சிறந்த மார்க்கத்தை ஐயா நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ நாமெல்லாம் எப்படி இருக்கோம், எதை நோக்கி போகிறோம்னா விதியை வெல்லக்கூடிய பாடம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் சிறப்பாக பண்ணீங்கன்னா நீங்களும் இங்கே வாழ்வாங்க வாழக்கூடிய எல்லா வழியும் இருக்குது. அதுக்கான எல்லா ஏற்பாடும் ஐயா பண்ணுவார். நாம் பண்ணக்கூடியது வாங்கினது எவ்வளோ சக்தியானதுன்னு நாம் உணரணும். ஃபஸ்ட்டு உணர்ந்து பண்ணோம்னா நாமளும் இயற்கையை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க எல்லாம் செத்துடுவாங்க. செத்துட்டு ஒரு வருஷம்தான் அவங்களுக்கு திதி. அடுத்த அடுத்த வருஷம்லாம் இது மாற்ற மாற்றலாம் வருஷம் வருஷம் பண்ண முடியாது, ரொம்ப செலவாகுது. ஐயரை கூப்பிட்டு யாகம் வளர்த்தணும்னா அவர் ஐயாயிரம் பத்தாயிரம் போகுது. போடு மாலை அமாவாசையில். ஏன்னா ஒரே கோ ஒரே கோட்டை முடிஞ்சிடும். ஏன்னா முன்னோர்கள் லைனாக பேர் வச்சிடலாம். எப்பா உன் பேர் ஐயர் என்ன பண்ணுவார், ஆ மூணு பேரை சொல்லு, நாம் சொல்லும் பிறகு சொல்லிக்கலாம். ஓ நம்ம பேர் இந்த லிஸ்ட்டில் வரப்போகுது நம்ம போனதுக்கப்புறம், அதனால் நமக்கும் சேர்த்து தர்ப்பணம் குத்துற வேண்டியதான் அன்றைக்கி. அப்போது யோகம் பண்ணால் அந்த நிலை எட்டி பிடிக்கலாம், நமக்கு மரணம் வாய்க்காது. ஏன்னா நாம் ஐயாவோட கல்வெட்டில் ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். உருவத்தை மறைத்து இங்கு அருவமாய் உலவும் தெய்வம். உருவம் நம்ம கண்ணுலேருந்து மறைச்சி வச்சிருக்காரு. ஆனால் அவர் வாழக்கூடிய இடம் எப்படிப்பட்ட தெய்வம்னா, இறைவன் எந்த ரூபத்தில் இருப்பான்? அருவத்தில் இருப்பான். ஏன்? நம்மளால் பார்க்க முடியாது, நம்மளால் கேட்க முடியாது. அது என்ன உருவம்? அரூபம். ஐயாவும் அந்த நிலையில தான் இருக்கார். அதனால தான் ஐயா இல்லைன்ற எண்ணம் நமக்கு வரவே கூடாது. இப்போ இங்கேருந்தும் கேட்டுன்னு இருக்கலாம், அங்கேருந்தும் உக்காந்து இருக்கலாம். அப்போது உருவத்தை மறைத்து இங்கு அருவமாய் வாழும் தெய்வமா யாரெல்லாம் மாறலாம்? நாமளும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது சிறப்பாக பண்ணால். அப்போ விதியை வெல்லக்கூடிய எல்லாருக்கும் இங்கே இருக்கிறோம். இங்கே எல்லாரும் யார்? விதியை வெல்லக்கூடிய மார்க்கம் தெரிஞ்சவங்க. வென்று முடிப்போமா இல்லையான்றது நம்ம கையில் இல்லை. முயற்சி நம்மளுடையது, முடிவு இறைவனுடையது. அதை மட்டும் மனசில் வச்சு.